கலப்படம் இல்லாம இயற்கை முறையில தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள், இயற்கை அழகு பொருட்கள், பாரம்பரியமான உணவுப் பொருட்கள், நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க W W W dot Thaithingal dot in வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்க. வைசி தமிழ் கூப்பன் கோடோட அஞ்சு சதவீதம் கேஷ்பேக்கையும் பெறுங்க.
இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு கல்லூரி மாணவி வந்து பாலியல் செயல் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட அது கற்பழிப்புன்னு சொல்லப்போ மூடி மறைக்கப்பட்டு காவல்துறை வந்து மேல்மட்ட அதிகாரி விசாரணை நடத்திட்டு வராங்க. பல்கலைக்கழக வளாகத்தில் இது போற சம்பவம் நடந்த பத்தி என்ன?
இது போன்ற கொடுஞ்செயல்கள் எப்போவாவது வெளியில் வரும்போது தான் இது குறித்து பேசுகிறோம். ஆனால் நிறைய இடங்கள்ல இது நடக்குது, அதை மறைக்கப்படுது. உங்களுக்கு கடந்த காலங்களே உங்களுக்கு தெரியும். அதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்து கடும் சட்ட நடவடிக்கை எடுத்து தண்டனைகளை வழங்காதனால தான் இது அப்படியே செய்தியாகவே இருந்து கடந்துருது. இப்போ உங்களுக்கு தெரியும், பொள்ளாச்சியில் நடந்த கூட்டு வன்புணர்வு கொலைகள், அந்த வன்புணர்வெல்லாம் காணொலியாக வரும்போது எவ்வளவு பதறி துடித்தார்கள் மக்கள். அப்போ அந்த எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒன்று பேசினார்கள், திருப்பி அதிகாரத்துக்கு வரும்போது அதை பற்றிய நடவடிக்கை எடுத்ததாகவே செய்தி இல்லை. அதனால இந்த குற்றங்கள் வந்து ஒரு செய்தியாகவே வைத்து கடத்தப்படும் போது, அது மறைக்கப்படும் போது இந்த குற்றச் செயல்கள் வந்து தடுக்கப்படாமல் மீண்டும் மீண்டும் தொடரும். இது கடும் தண்டனைகள் மூலமாக தான் இதை இது மாதிரி நிகழ்வுகள் நடந்தால் கடும் தண்டனை இருக்குங்கிற ஒரு உளவியல் அச்சம் வந்தால் தான் இந்த மாதிரி குற்றங்கள் தொடராது. இப்போ இது மாதிரி பார்க்கும்போது நம்ம பெண் பிள்ளைகளை படிக்க அனுப்புகிற நம்முடைய அப்பா அம்மா, நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களுடைய மனநிலை தான் ரொம்ப முக்கியமானது. ஒரு அச்சமின்றி நம்ம பிள்ளைகளை அனுப்பி வைக்க முடியாது அப்படின்னு. ஒரு தாய், நான் ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டு கொடுக்கும்போது ஒரு அறுபது வயசு எழுபது வயசு இருக்கிற ஒரு பெரியம்மா வந்து என் கையை பிடிச்சி அழுதாங்க. உங்களுக்கு சொல்ல வார்த்தை வரல என்னென்னா, அந்த பிள்ளைகளை பள்ளிக்கூடம் கல்லூரிகளுக்கு அனுப்பிட்டு நிம்மதியாக படுத்து உறங்க முடியல, ஏதாவது நீ செய்ய அப்படின்னாங்க. அது சொல்லி இப்போ ஒரு பத்து வருஷம் இருக்கும். நான் அந்த நேரத்தில் என்ன செய்யறது? இப்போ நீங்கள் சொல்கிறதுக்கு பதில் தான் நான் சொல்ல முடியுது. இது மாதிரி குற்றங்கள் தொடராமல் இருக்கணும். கல்லூரி வளாகங்களில் உங்களுக்கு தெரியும், கல்லூரி பள்ளியில் வழிபாட்டு தலங்கள் வள தலங்கள்லேயே அதிகமாக போதைப் பொருள் விற்கிற பழக்கம் வந்துருச்சு. அது எல்லாருக்கும் தெரியுது, எல்லாரும் எடுத்து சொல்கிறாங்க இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு. இந்த நிலத்தில் நடக்கிற குற்றச்செயல்களில் நூற்றுக்கு தொண்ணூறு விழுக்காடு வந்து நிறைந்த போதையில் தான் நடக்குதுங்கிறத நம்ம ஒத்துக்கணும், அது தடுக்கணும். ஒழுக்கத்தை கற்பிக்கிற, வாழ்வியல் நன்னெறியை கற்பிக்கிற வளாகங்கள்லேயே இது நடக்குதுன்னா இதுக்கு மேலே நம்ம நாடு நாடா இல்லை, அறம் சார்ந்த மக்கள் கூட்டமாக நம்ம இல்லை, ஒரு ஒழுங்கீனமான ஒரு கூட்டமாக நம்ம போயிட்டோம். நம்ம வந்து இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ஒரு சமூகமே குற்ற சமூகமாக ஆயிடுச்சோங்கிற அச்சம் வருது. எதிர்கால பிள்ளைகளை, தலைமுறை பிள்ளைகளை எந்த நம்பிக்கையில் நாம் விட்டு செல்வதுங்கிற அச்சம் வருது. குடிக்க காற்று தண்ணி இல்லை, சுவாசிக்க காற்று இல்லை, உண்ண நஞ்சில்லாத உணவு இல்லை, படிக்க கல்வி இல்லை, படித்தா வேலை இல்லை. இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழல்ல இந்த கொடுமையும் வேற இருக்குது. இதில் எப்படி விட்டுட்டு போகிறதுங்கிற வேதனை தான் மிஞ்சுது.
அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும்னு நான் நம்புகிறேன்.
டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறதுக்கு வந்து ஆரம்பத்துல இருந்தே வந்து மாநில அரசு வந்து எந்த எதிர்ப்புமே தெரிவிக்கலன்னு சொல்லி மத்திய அரசு வந்து புதிய விளக்கம் கொடுத்திருக்காங்க.
இதை நீங்கள் அன்பு தம்பிக்கு நான் சொல்லுவேன், இந்த நீங்கள் அண்ணன்ட்ட கேட்கக்கூடாது. ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக இருக்குது, மாறி மாறி இருக்கிற இந்த கட்சிகள்கிட்ட தான் நீங்கள் கேட்கணும். என்ன நாடகத்தை சட்டசபையில் போட்டாங்கன்னு நீங்கள் பார்த்தீங்க. ஒன்னால தான் இது நடந்ததுன்னா, இல்லை ஒன்னால தான் நடந்ததுன்னு நம்ம ரெண்டு நமக்கு தெரியுது, இவங்க ரெண்டு வேற ஆள் தான் நடந்ததுன்னு. ஏ ஏடிஎம்கே தான் பண்ணிருச்சுன்னு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பேசும்போது நீங்கள் எதுக்காக எதிர்க்காம இருந்தீங்கன்னு இது குறிப்பாக ஐயா தம்பிதுரை மேலே அவங்க குற்றம் சாட்டுறாங்க, இவங்க ஐயா துரைமுருகன் மேலே சொல்கிறாங்க, இப்படி மாறி மாறி சொல்கிறாங்க. ஆனால் ஏதோ ஒன்று நடந்துருச்சு. மத்திய அரசு தெளிவாக சொல்லுது, நாங்கள் இந்த இதை கொண்டு வரும்போது நீங்கள் எந்த எதிர்ப்புமே காட்டலைன்னு. அப்போ உங்கள் தீர்மானம் ஏமாற்று தானே, ஏமாற்று தானே. ரெண்டு ஏக்கர் தான் நாங்கள் எடுத்திருக்கோம் இந்த பள்ளியூர் பாதுகாப்புக்கு, மற்றபடி நீங்கள் வந்து எடுக்கலான்னு சொன்னது. இப்போ எல்லாவற்றையும் நீங்கள் டால்மியாவுக்கு நீங்கள் பத்தாயிரம் ஏக்கர் எடுத்து கொடுத்தது யாரு? அணு உலையை வச்சுக்கலாம்னு சொல்ல அனுமதிச்சது யாரு? ஒரே கேள்விதான், கொண்டு வந்தது காங்கிரஸ்ன்னு வச்சுக்கிடுவோம். இந்த கட்சிகள் திணிச்சது எது? இந்த இங்கே இந்த நிலத்தில் இந்த ரெண்டு கட்சிகளுக்கு தெரியாம இதை நட்டுட்டு போயிட்டானா அணு உலையை? இல்லை ஸ்டெர்லைட் வந்துருச்சா, மீத்தேன் ஈத்தேன் வந்துருச்சா, இந்த நச்சு திட்டங்கள்லாம் வந்துருச்சா, எப்படி வந்தது? அதே மாதிரி தான் இது. இவங்களுக்கு தெரியாம நீற்று ஆய்வு என் மலையை தோண்டப்பட்டுச்சா? இவங்களுக்கு தெரியாம மலை வெட்டி களவு போதா? இவங்களுக்கு தெரியாம குப்பையை கொட்டிட்டு ஓடிடுறானாவே? அது மாதிரி தான் இது. மக்களின் தன்னெழுச்சியான பெரும் போராட்டத்தின் மூலமாக தேர்தல் நெருங்கும் போது தமக்கு வாக்கு குறைஞ்சிருமோ, தோல்வி வந்துருமோங்கிற பயத்துல தேர்தல் அரசியலுக்காக திருப்பி நீங்க ஒரு வெற்றா தீர்மானம் போடுறீங்க. உளமாற இந்த மண்ணை மக்களை நீங்க நேசிக்கிறவா இருந்தா அது வேணா. நீங்க டங்ஷன் அது தோண்டுனீங்கன்னா பல கிலோமீட்டர் நீங்க தோண்டி போனீங்கன்னா அது திறந்த வெளியில வெட்டி எடுக்கும்போது கதிர்வீச்சு பரவி அந்த பகுதியில எந்த மக்களும் வாழ முடியாதுன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ நீற்றுனா ஆய்வுலாம் தம்பி, நாடெங்கிலும் மலைகள் இருக்கும்போது என்னுடைய மலையை மட்டும் தோண்ட என்ன என்ன தேவை இருக்குது? அவங்களே சொல்றாங்க லட்சக்கணக்கான டன் தூசை காற்றுல கலக்கும்ங்கிறாங்க. சும்மா இருக்கும்போதே சுவாச கோளாறு வருது, இதில் லட்சக்கணக்கான டன், அதுல உள்ள போய் ஐம்பதனாயிரம் டன் எடையுள்ள வெடிமருந்துகளை வச்சு தகர்க்கணும் அந்த ஆய்வு செய்யறதுக்கு. அந்த வெடிமருந்தை வச்சு தகர்க்கிற கற்களை எல்லாம் நீங்க என்ன செய்வீங்கன்னா உடனே உடனே ரோடு போடுவோம்னு அறிக்கை கொடுக்குறாங்க தம்பி. இதெல்லாம் நீங்க எதையாவது நம்புற மாதிரி இருக்குதா பாருங்க. அப்போ அது கேப்பாரற்ற ஒரு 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 க தரிசு நிலம் போல தமிழ்நாடை மாற்றி விட்டுட்டாங்க. யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் எடுக்கலாம். நான் போய் போராட்டம் அறிவித்த பிறகுதான் இவங்க தீர்மானம் போடுறானுங்க போடுறாங்க. அவங்க வந்து அனுமதி தராமல் காவல்துறை இழுக்குது. நான் நீதிமன்றத்துக்கு போகிறேன். அப்போ வந்து நீதிமன்றம் கூட கேட்குது, அது ஏதோ கார்த்திகை தீபம் மாமே அப்படின்னு. நான் உயிரோடு இருந்தால் தானே தீபம் எரியிறது எரியாது, அதனால நீங்கள் எனக்கு அனுமதிங்கன்னு சொல்லி பாப்பா தடை மீறி தான் நான் போராடினேன். இங்கே எல்லாம் அரசு தீர்மானம் போட்ட பிறகு எதுக்கு வெட்டியாக ஒரு போராட்டம்? நாங்கள் அது கேட்குது மத்திய அரசு சொல்லுது, அப்போ நீ நான் கேட்கும்போது ஒன்றுமே சொல்லாமல் உட்காந்துட்டியே அப்படின்னு. இப்போ கூட என்ன சொல்லுது பாருங்க, அந்த குறிப்பாக அந்த பல்லுயிர் பெருக்க இருக்கிற அந்த இடத்தை விட்டுட்டு மற்ற இடத்துல நாங்கள் ஆய்வு செய்யலாம் எடுக்கலாம்ங்கிறதுல தான் அந்த முடிவில் தான் இருக்குது. இப்போ நாங்கள் எதை நம்பி இருக்கிறோம்? எங்களை தாண்டி தான் நீ என் நிலத்துல ஒரு ஒரு புல், ஒரு கல் இல்லை ஒரு புல்லை கூட நீ தொடணும். அது ஏன்னா எங்கள் நாங்கள் எந்த பரம்பரையில் வந்திருக்கோம் பாருங்க. என் நிலத்தில் ஒருபடி மண்ணை அந்நியன் தொடக்கூடாதுங்கிறதுக்காக போராடி செத்த வீர மரபில் வந்தவங்க நாங்கள். அது அந்த காலத்தில் அப்போ எனக்கிட்ட ஒன்றும் படை இல்லை, நாங்கள் இவ்வளோ பெரிய கூட்டம் இல்லை, அதனால நீங்கள் எல்லாம் ஆட்டம் காட்டிக்கிட்டீங்க. நான் தான் சொல்கிறேன், நீ ஏர்போர்ட்டு கட்டிடு, ஐயாயிரம் ஏக்கரில் பார்ப்போம். எங்கள் அனல் மின்சாரத்தை நீ விரிவாக்கம் பண்ணிடு பார்ப்போம். ஓ, என்னை தாண்டி தான் நீங்கள் என் நிலத்தில் வந்து நீங்கள் இது பண்ணணும். நீ இப்போ பெரிய இராணுவத்தை கொண்டு வா, அதை பற்றி எனக்கு பிரச்சனை கிடையாது. உன் தீர்மானம், உன் சட்டம், எனக்கு என் நிலமும் வளமும் என் மண்ணும் என் மக்களின் நலமும் தான் எங்களுக்கு முக்கியம். கட்சி, தேர்தல் அரசியல், ஓட்டு அரசியல் அது நாலாம் பட்சம். நீ என்ன நிப்பெல்லாம் போயா அப்படின்னு போயிடுவோம். அப்புறம் ஓட்டை வாங்கி நான் என்ன பண்ண போகிறேன்? அதிகாரத்துக்கு வந்து என்ன பண்ண போகிறேன்? எல்லாத்தையும் கையெழுத்து போட்டு என் நிலத்தையும் வளத்தையெல்லாம் தோண்டி எடுத்துகிட்டு போன்னு சொல்கிறதுக்கா? அதனால அது தீர்மானம் வெற்றி தீர்மானமாக போயிருந்தேன்னா பல தீர்மானத்தை பார்த்தவங்க, அதனால தான் நாங்கள் போய் போராடினோம். இப்போவும் சொல்கிறேன், என் மக்கள் பதட்டம் அடைய தேவையில்லை, உறுதியாக நாங்கள் போராடி தடுப்போம்.
கலப்படம் இல்லாம இயற்கை முறையில தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய அரிசிகள், இயற்கை அழகு பொருட்கள், பாரம்பரியமான உணவுப் பொருட்கள், நாட்டு மருந்துகள்னு எல்லாமே இனி ஒரே இடத்துல வாங்க W W W dot Thaithingal dot in வெப்சைட்டை உடனே விசிட் பண்ணுங்க. ஒய்சி தமிழ் கூப்பன் கோடோட அஞ்சு சதவீதம் கேஷ்பேக்கையும் பெறுங்க.